Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான 2 BHK house தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பொதும்பு டு Sikkandar Savadi போகிற வழியில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஓவராலாக மறு விற்பனைக்கு உள்ள வீடுங்க. ரோட் வசதி, ட்ரைனேஜ் வசதி, ஆற்று மணலால் கட்டப்பட்ட வீடு தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இதுதான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி. ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. 2 வே கேட் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. வடக்கில் கார்னர் பார்த்த பிளாட்டு தாங்க இது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த வீட்டோட ஓவரால் ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4.60 சென்ட் கட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் 1160 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய ஹால். இந்த ஹால் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து ப்ராப்பராக நல்லா பெருசாக வந்து கட்டியிருக்காங்க. அண்ட் ஹால்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஜன்னல் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. அது போக டிவி யூனிட்டும் உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடி இந்த வீட்டில் சொன்ன மாதிரி இது வந்து 2 BHK individual ஹவுஸுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் கிச்சன் தாங்க கொடுத்துருக்காங்க. தனியாக பூஜை அறைக்குன்னு தனியாக வந்து செப்பரேட் பண்ணி உங்களுக்கு ஷெல்ஃப் வந்து தனிப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது தாங்க நம்மளுடைய ஓப்பன் கிச்சன். ஸோ நல்ல சூப்பராக ஸ்பேஷியஸான இந்த கிச்சனை வந்து உங்களுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து மாடுலர் டைப் கிச்சனாக இருக்கிறதுனால உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. நம்மளோட இந்த ஹவுஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொழுதுபோக்குக்காக Radiance cinemas இருக்குது, பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், பேங்க், நிறைய department stores, hospital, bus stops, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ இப்போ வாங்க உள்ளே போய் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக உங்களுக்கு வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து உங்களுக்கு ஹால்லையும் இன்னொரு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு தனியாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரபட்சமே இல்லாமல் உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே பரலில் கூட உங்களுக்கு வந்து ஓப்பனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனியாக உங்களுக்கு வந்து கபோர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய இன்னொரு பெட்ரூம்ங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், இதுவும் வந்து the same first bedroom மாதிரி உங்களுக்கு நல்ல பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக வந்து இதை வந்து கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்டு பாத்ரூம். ரெண்டு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச்டு பாத்ரூம் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ 2 BHKல ஓவராலாக ஒரு நல்ல ப்ரைஸ்க்கு தாங்க இந்த வீட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 66 லட்சம் மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் வந்து முற்றிலும் நெகோஷியேட்டபிள் தான். ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ரேட் மற்றும் உங்களுக்கு தேவையான டீட்டெயிலை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இதுதான் நம்மளுடைய மாடி போகிறதுக்கான வழிங்க. ஸோ இந்த வீட்டை வந்து நீங்கள் சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய ஹரிஓம் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா www.hariom1979.comங்கிற வெப்சைட் பேஜையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.